சவுதி அரேபியா டெசர்ட்டில் நைட்டு ஒரு நாள் கேம்பிங் பண்ணால் எப்படி இருக்கும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா கேம்பிங் ஃபயரு, அதுக்கப்புறம் ஒட்டக பிரியாணி, அதுக்கப்புறம் இந்த கிரில் சிக்கனு எல்லாமே பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டக சூப்பு இது வரைக்கும் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? நாங்கள் வந்து ஒட்டக சூப்பும் குடிச்சிருந்தோம். வேறு லெவலில் டேஸ்ட் இருந்துச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். ஹலோ வீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கிளைமேட்டாக இருக்குன்னா கேம்பிங் சீசனுங்க. கேம்பிங்னா ஒன்றும் இல்லை, டெசர்ட்டில் போயிட்டு ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் வந்து சமைக்க போகிறோம். அது என்ன ஐட்டம் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
நம்ம ரூம்லேருந்து கிளம்பும்போதே 5:45 ஆயிடுச்சுங்க. பயங்கர மேகமாக இருக்குது, மழை வேறு வரும் போல் தெரியுது. ரூமில் இருக்கிற எல்லா சாமானையும் ஏற்றிட்டு கிளம்பும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வானம் வேறு பயங்கர மேகமூட்டமாக இருக்குங்க. இதை பார்க்கும்போது மழை அடித்து ஊற்றும் போல் தெரியுது.
பொதுவாக இந்த சவுதி அப்புறம் அரபீஸோட ட்ரெடிஷன் என்னென்னா, இந்த மாதிரி டைம், அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி மாதத்தில் ஊருக்கு அவுட்டரில் இருக்கிற பாலைவனத்தில் போயிட்டு வண்டியை போட்டுட்டு அங்கேயே வந்து ஏதாவது குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து நைட் ஸ்டே பண்ணுவாங்க.
கோல்டான
அதை வந்து கேம்ப்னு சொல்லுவாங்க. என் கூட வர எல்லாத்துக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைமு பாலைவனத்தில் போய் கேம்ப் போடுறது. இப்போ இருக்கிற இடம் வந்து மக்கா டு ஜித்தா போகிற வழியில் நம்ம செக் போஸ்ட்டை தாண்டி ரைட்டில் வந்து சிமேசி ஜெயிலுக்கு இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும், ஃப்ளை ஓவர் யூட்டன் எடுக்கிறதுக்கு. அதில் வந்து ரைட் சைடு வந்தோம்னா ஒரு ரவுண்டு போட் மாதிரி இருக்கும். அதுலேருந்து ஆஃப் ரோடு தாங்க. இது ஃபுல்லாக வந்து ஆஃப் ரோடு. இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வண்டி வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க.
உங்கள் வண்டி 4x4ஆக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃபேமிலியோடு வரும்போது நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம், அந்த பிரச்சனால சமாளிச்சிக்கலாம். ஃபேமிலியோடு வரும்போது ரிஸ்க்கும் கொஞ்சம் அதிகம். அதனால் பார்த்து கவனமாக வாங்க.
இவர்தான் சேனல் ஓனர்.
நமக்கு வந்து இந்த கேம்பிங் லைட்டே கிடைக்கலங்க, ஃபுல் இருட்டாயிருச்சு. இப்போ வந்து வண்டியோட லைட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலைவனத்துக்கு வந்திருக்கோம். இதான் சமைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Makkah to Jeddah highway road. அதுலேருந்து கொஞ்சம் உள்ள நல்லா ஒரு நவம்பர் டிசம்பர்
இந்த மாதத்துல தான் இங்கே வந்து அதிகமாக வந்து கேம்பிங் போடுவாங்க. மற்ற மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் வந்து கேம்ப் போட மாட்டாங்க. இருட்டாக இருந்தாலுமே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. நமக்கு போக போக நம்ம கண்ணுக்கு வந்து ஃபுல்லாக இந்த வெளிச்சம் வந்து அடாப்ட் ஆகிடுது.
இல்லை மரம் மட்டை கட்டை கிட்டெல்லாம் கிடக்கு.
வந்து நமக்கு லைட்டே தேவையில்லை, அதிலே வந்து நமக்கு வந்து எல்லாமே தெரியுதுங்க.
பாய் அந்த போய்க்கிங்க. விறகு கட்டை சமைக்கிறதுக்கு, கிரில் செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பாத்திரம் அது இதுன்னு அரிசி. அப்புறம் இது என்னது, இது அந்த பாத்திரம் செய்கிறதுக்கு, பிரியாணி செய்கிறதுக்கு, அப்புறம் டீ போடுறதுக்கு தண்ணி, இது வந்து தக்காளி, அப்புறம் கொஞ்சம் சாமான், விறகு கட்டையெல்லாம் எடுத்து வந்தாச்சு. இதுதான் நம்ம சமைக்க போகிற அடுப்பு. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நான் அதை அப்புறமேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாய் வந்து டீ போடுறாப்புல. பாய் தான் பால் ஊற்ற போகிறாரு.
<laughs>
பாலைவனத்தில் பால் வச்சு டீ போட்டிருக்கான். ஒட்டக பால் கிடைக்கல,
அதனால சாதா பால் தாங்க. பாய் இஞ்சி ஸ்மெல்லு கடுமையாக அடிக்குது பாய். அதான் பாய் எனக்கு வேணாம். நான் போட்டதில் இஞ்சி ஸ்மெல்லே அடிக்கல பாய். இதுதான் கடைசி சாயா இன்னைக்கு.
சரி பார்த்தீங்கன்னா டீ போட்டாச்சு, செம்மையாக இருக்கு.
छोटे बच्चों को बड़े को होने देना।
பாய் சாய் தான் பாய் டீயை ரொம்ப அருமையாக போட்டிருக்கீங்க பாய்.
எப்படி இருக்கு பாய் டீ? பாய் டீ कैसे?
ऐसा बहुत कम जगह ऐसा चाय भी नहीं मिलता।
हाँ, तमिल में बोलो बोलो यार।
ரொம்ப நல்லா இருக்கு।
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த இஞ்சி சாய்
மூஞ்சே தெரியல.
बहुत अच्छा है बोला ना।
யாரோ திட்டுறாங்க.
உங்க வீட்டில் தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
என்னைய விட்டு ஜாலியாக குடிக்கலாம்.
இன்னும் போன காணமே சொல்லி திட்டிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காரா பூந்தி ஒரு பாக்கெட் ஊர்லேருந்து கொண்டு வந்தான் தம்பி. டீயில் போட்டு அப்படி ஜாலியாக வச்சுட்டு
மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. ஏதோ எங்கள் நேரம் மழை பெய்யலை.
ஆமாம், மழை பெஞ்சா ரொம்ப கஷ்டம்.
जाड़ा भी नहीं है।
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பாலைவனம் தான். ஃபுல்லாக பாருங்க வானத்தை. பாய் வந்து பார்த்தீங்கன்னா தோண்டிட்டு இருக்காப்புல. பாய் வந்து இப்போ குழி தோண்டிட்டு இருக்காப்புல கிரில்லுக்கு.
யாருக்குன்னு தெரியல.
ஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர் காயலாம், நல்லா குளு குளு கத கதன்னு இருக்கு பாய். காற்று இந்த பக்கம் அடிக்குது, நம்ம இந்த பக்கம் போதும்.
ஆமாம் பாய்.
பார்த்தீங்கன்னா நடு காட்டில் நாங்கள் மாட்டிக்கிட்டு இப்படி தான் குளிர் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
எங்க அடுப்போடியா
பாய் தீ பயங்கர ஜோராக எரியுது.
எரியுது. ஒரு மீட்டர் தள்ளி நில்லுங்க.
நல்லா. ஆனால் பயங்கரமாக
சூப்பரு.
ஜூமில் காட்டுங்க.
इसको जरा वॉश करना क्या?
वाश कर लिया, फिर भी वो नमक डाला है ना, और थोड़ा पानी निकल रहा है।
வாஷ் கர் தியா ஆல்ரெடி. माशाअल्लाह, ज़रा स्मेल देखो कैसा रहता।
பின்னாடி நெருப்போடி தெரியுறீங்க.
ஒட்டகம் சூடாக இருக்கிற ஒட்டகம்,
एक मिनट।
ஒட்டகத்தோட குட்டி, ஒட்டக குட்டி.
குட்டி ஒட்டகம் ஒரு டப்பால அடைச்சு தந்துட்டாங்க. இதுலதான் 50 ஒட்டகம் இருக்கு.
ஒட்டகத்தை ஒட்டகம் போடுறோம். பிஸ்மில்லா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்ல இதோட சேர்த்து.
அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள், உப்பு இதை போட்டு நல்லா வேக வச்சுருவோம். கொஞ்சம் பூண்டு. ஒட்டக பிரியாணி செய்ய போகிறோம் இன்றைக்கி.
பாயோட முகம் தெரிய மாட்டிருக்கு. கறியை கவர் பண்ணால் மூஞ்சி தெரிய மாட்டிருக்கு. மூஞ்ச கவர் பண்ணால் கறி தெரிய.
உட்காந்துக்கலாம்.
உட்காந்துக்குங்க.
ஒட்டக பிரியாணி இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி குக்கரில் போட்டாச்சு. ஒட்டகம் வந்து கொஞ்சம் மசாலா பொடி, சீரக பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு
அப்பனா கரம் மசாலா ஏ
போட்டு ஒரு 20-25 விசில் வர்ற வரைக்கும் அப்படியே விட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு. இங்கிட்டு கிரில்லுக்காக அடுப்பு பற்ற வச்சு அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் குளிரும் காஞ்சிக்கலாம்.
சரி, 6 போட்டிருக்கு.
ரெண்டு போட்டுருக்கீங்க. ஆறு ஓகே. கழுவிட்டு திரும்பி அதில் எதுக்கு வைக்க? சிக்கன் பார்பிக்யூ நம்ம கடைசி
हाँ,
பெப்பர் நம்ம போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் அப்போ பரட்டி விடுங்க.
ऐसा नींबू के बाद क्या डाला? हल्दी।
ஹல்தி எல்லாம் கலைஞ்சி போச்சு. ஏ
अरे
என்ன பாய்,
ஏற்கனவே எடுத்தது மேலே யாது நெய் தான்.
आपको लगा फुल है।
நான் தான் சொன்னேனே பாய். நை
மிளகா பொடி தான் பாய் இது. கலர் எத்தலைக்குன்னு. அப்பா, ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒட்டகம் வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாய் வந்து சிக்கனை பொரிச்சிக்கிட்டு இருக்காப்புல, சொரிக்கிறதுக்கு <coughs> ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
மழை வேற.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு இருக்கு. மழை வருதுங்க, மழை வரப்போகுது பாயில. பாருங்க, சுற்றி வந்து தூரம் விழுகுது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. பாய், நீங்கள் குரூப்பில் ஃபோட்டோ போட்டிங்களா? யாரோ கண்ணு வச்சுட்டாங்க போல். யாருக்கோ ஃபோட்டோ அனுப்பிச்சார் பாய் தான். ஏதோ நடக்க போகுது. சரி பார்ப்போம், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் வாங்க.
சிக்கன் கிரில் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கிரில் அடுப்பு எடுத்து வரல. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த அலுமினியம் ஃபாயிலே வந்து இது உள்ளே வச்சு சுத்த போகிறோம். சுற்றி அந்த நெருப்பில் டேரெக்டாக போட்டுறோம்னு பிளான் பண்ணியிருக்கோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
ரெண்டு ரெண்டு விதமாக ஆமாம், இன்னொரு கிட்ட.
बारिश आ रहा है।
அதே மாதிரி நம்ம இன்னொரு பார்சல் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி தூறல் வேறு விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அது வேறு என்ன சொதப்பிருமோன்னு பயமாக இருந்துச்சு.
மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் அதுக்குள்ளே வச்சாச்சு. அடுப்பு கங்கெல்லாம் பாருங்க.
अच्छा लिया थोड़ी।
चिकन।
அது வெளியே எடுக்கணும். மேலே இதை வச்சுக்கோ.
आराम से।
மழை வந்து கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. இப்போ சிக்கன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒட்டகக்கறி வெந்துக்கிட்டு இருக்கு. ஒட்டகம் வந்துக்கிட்டு இருக்கு. தெரியுதா? மழை பெஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தூரல் விழுந்துக்கிட்டு இருக்கு. போய் ரொம்ப நேரமாக குக்கரில் விசிலே வரல. விசில் ஆகையா? பெகலே பெகலே விசில் ஆகையா? ஸ்மெல் ஆகையா? வாசம் வந்து வர ஆரம்பிச்சிச்சுங்க, ஒட்டகத்தோட வாசம். அரிசி வந்து ஊற வச்சாச்சு. அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு, இருக்கு. காய்கறி மட்டும் கட் பண்ணிவிட்டு போட்டுடலாம்.
जलने के बाद में।
சிக்கன் வந்து எடுக்க போகிறாப்புல பாய். दूसरा भी प्लेट लेके आओ। पूरा मट्टी है, आराम से भाई। मट्टी மண்ணு உடஞ்சி. आराम से, आराम से। ஓகே, சரி. என்னது ஒட்டக்கறி வெந்துச்சான்னு பார்க்க போகிறோம். வாங்க, கிட்ட வாங்க.
बॉयल हुआ नहीं हुआ चिकन है।
கொஞ்சம் தண்ணியில் போட்டுருங்க.
வாயில போட்டாப்ல. எப்படி இருக்கு? வேகணுமா?
ம்.
சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் அடிக்குதுன்னா, அந்த புகை வாடை அடிக்குது.
ஆமாம் பாய். கரிஞ்சு போச்சு.
ம், திருப்பி டிகே.
மசாலா வேணுமா?
बराबर हुआ ना?
ம்.
மசாலா வேணுமா? சீதா போல.
ஓகே, இல்லாட்டி ஒன்று ஃப்ரை பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இருக்குது மசாலா டேஸ்ட்டு. டேஸ்ட்லாம் ஓகே. லைட்டாக அந்த மசாலா மட்டும் லைட்டாக குக் ஆகாம இருக்கு.
கரிஞ்சு போச்சு பாருங்க.
லேக்கின் ஸ்மோக்கு டேஸ்ட் அச்சா ஸ்மெல்லு நல்லாயிருக்கு.
டேஸ்ட் करो यार।
ஃபர்ஸ்ட் டைமே கொஞ்சம் நல்லா இருக்கு பாய். அசார் பாய்.
மாஷால்லா ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப முட்டை கறி வந்துருச்சு பாய். உங்களுக்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாய்.
முடிஞ்சா 2-3 துண்டு போட்டு கொடுங்க.
துண்டு போட்டால் அப்புறம் பெட்ஷீட் விழுகும் பிரியாணியில். வாங்க பாய், வாங்க பாய்.
ஒட்டக சூப், ஒட்டக சூப்.
கால் டம்ளர் கறியும் வந்துருச்சு. கறி வந்துருச்சு, கறியெல்லாம் வந்துருச்சு. இன்ஷால்லா அடுத்து நம்ம காய்கறியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டி முடிச்சோடனே பிரியாணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். காய்கறியெல்லாம் வெட்டிட்டு இருக்காரு பாய்.
उसका पसंद नहीं है।
नाश्ता वाले भी बहुत लोग मराठी मराठी।
ஒட்டக சூப் நல்லா இருக்குது. ஆனால் உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
चलो ठीक है।
மற்றபடி சால்ட்டு டேஸ்ட்டே செமையாக இருக்குது.
பாய் வந்து அடுப்புலேயே வந்து வெந்நி போட போகிறாப்புல.
நெய்
சுத்தமான ஆட்டின நெய், ஆட்டின நெய்யா கறந்த நெய்,
ஆட்டு நெய்யா?
ஆட்டின நெய்.
ये क्या है? ये घी, घी ओरिजिनल घी नहीं बोलते उसको, ओरिजिनल घी हमारे इधर घी भाई।
கீ கீ ஒரிஜினல்.
ஏ பகுத் பக்கர் பட்டை இலை, கிராம்பு, அன்னாச்சி இலை,
ஏன் அப்புறம் இது புதினாவும் சேர்ந்து இருக்கு.
அப்புறம்
அது ஃபுல்லாக புதினா, புதினா கீழே இருக்கு.
அப்புறம் தான் ஒரே அங்கிள் போடுறோம்.
புதினாவா போடுறீங்க? போடுங்க.
ஆமாம், இந்தாங்க. நடுக்காட்டில் டெசர்ட்டில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
வாய் தக்காளி போட்டாரு. அடுத்து கறியை ஃபஸ்ட்டு போடணுமா அரிசியை ஃபஸ்ட்டு போடணுமா?
கறி போகிறதுக்கு முன்னாடி மசாலா சாமான்லாம் போட்டு கிண்டி விட்டுறணும். அப்புறம் கறியை போட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குல்ல, 6 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வந்துச்சுன்னா அதை ஊற்றிட்டு, எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை ஊற்றிட்டு அப்படியே அரிசி தூக்கி போட்டுற வேண்டியதான்.
வேக வச்ச தண்ணி.
ஓ ஏசியுமே அதே சுருத்தானே யானைக்கா. ஆ
பாய் ஒட்டக கறி எவ்வளோ பாய்? அது சொல்லவே இல்லை பாருங்க. நம்ம
கடைசியாக சொல்லுவோம், வீடியோ பார்க்குறவங்களுக்கு கடைசியாக சொல்லுவோம் ஒட்டாக்கறி எவ்வளோன்னு.
राइस
ரைஸ் பாத்மே
மிச்சம் இருந்தால் நம்மளுக்கும் தருவார்னு நினைக்கேன். பார்ப்போம்.
மிச்சம் இருக்காது. ஒன்று பாசுமதி அரிசி கையிலே அள்ளி போட்டுருவோம். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வந்து சிக்கனை சுட்டுட்டு அதே அடுப்பில் சுடுதண்ணி போட்டு குடிக்கிறாப்புலன்னு இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாப்புல. அதுவும் பாலைவனத்தில் வந்து நெருப்பே இல்லாத இடத்துல, ஆளே இல்லாத இடத்துல வந்து பாலைவனத்தில் டீ போட்டு குடிக்கிறாப்புல இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாரு பார்த்துக்கங்க.
புரியுது.
அபி க்ளோஸ் கர் டக்கர் மாறேங்க. பஸ்
ஆ சரி,
11 तक।
மணி வந்து 10:30. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எடுத்து பார்ப்போம். எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் போட்டாச்சு.
ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா?
ஹாஃப் அன் ஹவர் இல்லை, அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். அப்பப்போ வந்து எடுத்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் ஓகே வாங்க.
ம்
பிரியாணி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே அடுப்பெல்லாம் தணல் இருக்குது, குளிருக்கு குளிர் காய்கிறதுக்கு. இங்கே தனியாக படுக்கையெல்லாம் போட்டு வச்சிருக்கு. நீ சாப்பிட்டு டீ போட்டுக்கிறோம்.
என்ன சொல்கிறீங்க பாய்?
நார்மலாக நான் டீ குடிக்க மாட்டேன், நான் பிரியாணியை சாப்பிட்டுக்கிறேன்.
நார்மலாக டீ குடிக்க மாட்டாப்புல பாய். அதனால் நான் வந்து நார்மலாக டீ குடிப்பேன். சாப்பிட்டதுக்கப்புறம் குடிப்பேன், சாப்பிட்டதுக்கு முன்னாடியும் குடிப்பேன். நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் டீ குடிப்போம். இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பி பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் வரேன். பாய் பார்த்தீங்கன்னா சிக்கனை கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. மக்கால வந்து ஹெவி ரெயினாக இருக்க போகுதுன்னு சொல்லி அலர்ட் வந்திருக்குங்க மொபைல் எல்லாருமே. நாங்கள் ஆக்சுவலாக வந்து டெசர்ட்குள்ளே இருக்கோம். ஹெவி ரெயின் இது வந்து ஆக்சுவலாக எந்தெந்த மொபைல்லாம் இருக்கோ எல்லா மொபைலுக்கும் வந்து அலர்ட் வருது. நம்ம டக்குன்னு உடனே கிளம்பணும். இப்போ நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. பிரியாணி கூட ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பிரியாணி கூட ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நம்மளை உடனே கிளம்ப சொல்கிறாங்க. அள்ளி அள்ளி போடுங்க, அவ்வளோதான். பிரியாணி, ஒட்டக பிரியாணி. மாஷா அல்லாஹ். கலர் வரல, வந்தாலும் பரவாயில்ல. சவுதியில் அப்படி தான்.
Camel biryani.
Bye நிறைய
This is camel
First time
இருக்கு.
biryani.
camel பிரியாணியா?
Camel meat biryani. First time.
ஆமாம் பாய்,
First time in life in Saudiya.
First time. You have first time in life, inshallah, in Saudi.
First time நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேமல் பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணி பாருங்கள்.
ஆனால் வரவே மாட்டேங்குது.
चल जाएगा।
मैं इवन मोबाइल डाटा बंद कर
ஏரோப்ளேன் மோடு में डाल दिया
अरे इसमें
काय के भी डालेंगे वो ढक्कन लगाओ।
बस बस सर, बाद में
फिलहाल बस कर दो।
ஒட்டக பிரியாணி.
ठीक है ना?
அந்த எண்ணெய் கொழுப்பில் உள்ள எண்ணெய்.
इंडिया में रहना था।
ஏன்
भाई।
அதாவது கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்குது, பட் ஓகே, மந்தி மாதிரி இருக்கு.
मस्त है मसाला, जबरदस्त,
ठंडी और चाहिए यार।
अच्छा नहीं, आप झूठ बोल रहे देखो।
अच्छा है।
बहुत अच्छा है।
मुझे बार बार मैं कुछ कहीं को आ रहा, मैं वो टेंशन में हूँ।
क्या आपको पकड़ेगा शायद।
பார்த்தீங்கன்னா அந்த அலர்ட் வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அவர் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னார்.
नाम लिख के
எல்லாருமே டென்ஷன்லாம் இருந்தோம். சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பணுங்கிற டென்ஷனில்.
சிக்கனு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு சூப்பராக. பாய் வேறு லெவல் பாய். க்ரில்லு
हाँ बताओ,
சிக்கனையும் இந்த ஒட்டகத்தையும் சேர்த்து அனுப்புகிறோம் உள்ள. ஒட்டகம் அப்படியே அந்த கொழுப்பு எண்ணெய்
इसमें से नहीं आ रहा था, इसमें से बराबर नहीं आ रहा। आ नहीं रहा।
செம்மங்க, செம்மையாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் பிபி. நம்ம வந்து இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஹெவி ரெயின் வர வாய்ப்பு இருக்கான், அதனால் சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் கிளம்ப சொல்லி மெசேஜ் வந்திருக்கு.
हाँ ले लिया था।
அதனால் நம்ம இப்போ கிளம்ப போகிறோம் டக்குன்னு. சரியா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு பாய் பிரியாணி?
ஆனால் டென்ஷனோடயே சாப்பிட்டோம்.
டென்ஷனோடய செம்ம த்ரில்லாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து மெசேஜை பார்த்தோன்னே ஒரு அலாரம் ஆகி, என்ன சொல்கிறது, ஒரு அலாட் மாதிரி அப்படியே பயங்கரமாக வைப்ரேட் ஆகி பயந்துட்டேன்.
மெசேஜை சவுண்டை கேட்டிக்கிட்டேன்.
அந்த அளவுக்கு மொபைலே எல்லார் மொபைல்லையும் அந்த மாதிரி வந்துச்சு. ஒரே நேரத்தில் அட் அ செகண்ட் எல்லாத்துக்கும் அலாரம் அடிக்கிற மாதிரி அடிச்சிச்சு. ஹெவி ரெயினாக இருக்குது, ஜித்தாவில் சரியான ரெயினா.
பார் பார் ஆ ரஹா.
இப்போ வந்து நம்ம உடனே கிளம்பணும். ரோடு பக்கத்தில் தான் இருக்கும். இன்ஷால்லா நம்ம போயிடலாம் வாங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.